போகாதே எங்கனவா. ஒரு பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன், ஒரு பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன்.
போகாதே போகாதே எங்கனவா, ஐயா பொல்லாத சொப்பானோ நானும் கண்டேன், பொல்லாத சொப்பானோ நானும் கண்டேன்.
போகாதே போகாதே எங்கனவா. ஒரு பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன், ஒரு பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன்.
போகாதே போகாதே எங்கனவா, பொல்லாத சொப்பானோ நானும் கண்டேன், பொல்லாத சொப்பானோ நானும் கண்டேன்.
அந்த கோட்டான கோயில் கூவ கண்டேன், நான் கூவ கண்டேன்.
நான் கூட கண்டேன்.
இந்த கண்ணியால் உன்மானை வாட கண்டேன், இந்த கண்ணியால் உன்மானை வாட கண்டேன். ஆனால் கேளுங்கள் சுவாமி, நீங்க போக வேண்டாம், இருவரும் ஒன்னா இருப்போம். வாம்பல நீங்க போக வேணாம், நமக்கு புள்ளே வேணாம்.
என்னது கனவு கண்ட? என்ன கனவு கண்டியா?
நானே கனவு கண்டிருக்கிறேன்.
என்னன்னு
எப்படி தெரியுமா? ஒரு ஆலமரமாகப்பட்டது, ஒரு சிறுவனாகப்பட்டவன் அந்த ஆலமரத்தை கிளை வேறு கிளை வேறாக தனித்தனியாக தனித்தனியாக வெட்டுவது போலவும், அந்த ஆலமரத்தை ஒரு லாரியை விட்டு ஏற்றுவதை போலவும் கனவு கண்டிருக்கிறேங்க.
பட்டது. ஆஹா ஆஹா ஆஹா. அடி சொப்பனத்தால் என்ன மோகமோ? அடி சொப்பனத்தால் என்ன மோகமோ? சொப்பனத்தால் என்ன மோகமோ? சுந்தரி எனக்கு பாவமோ? சுந்தரி
மன்னவா மன்னவா,
அர்ராமல அர்ரா அர்ராமல அர்ரா அர்ரா நடத்துறா நடத்துறாமல.
அட்ரா அட்ரா அப்படிங்க அட்ரா அட்ரா ஆம்பளை அட்ரா ஆம்பளை அப்படியே போய் அவள்கிட்ட கட்ரா ஆம்பளை.
மன்னவா, நான் சொல்லும் பேச்ச நீங்க கேட்க மாட்டீங்களே.
ஏமா
மன்னவா, எனக்கு காந்த லைட் தெரியும், என் கருத்துள்ள பொறுமண்ண.
ஐயோ பாவம். ஒரு மண்ணா
நான் புகுந்த கோட்டையில் எனக்கு கச்சதம்மா பொட்டு வச்சேன். இன்னைக்கு என் கண்ணால இல்லாத
இல்லாத
உங்க சீமையில கத்தி நிறங்குழஞ்சு நான் கச்சதம்மா இன்னைக்கு பொட்டு எடுத்தேன்.
இறங்குழஞ்சு என் வாமன என்ன செத்தா புட்டான்
எனக்கு கத்தி போல வாக்கெடுத்து என் கருத்துள்ள போருமண்ணா நான் ஒரு கத்துதமா பொட்டு எடுத்தேன்.
வாக்கெடுத்து என் போரு மண்ணா
நான் அடுக்கடுக்க கோலம் போட்டு என் சீரால பொறுமன்னா நான் புகுந்த கோட்டையில அழுக்கு படணும்னு எனக்கு ஆழம்பால் கொண்டு வந்து இந்த ஈடழிஞ்ச பொண்ணாளுக்கு நான் புகுந்த கோட்டையில ஆளனை வச்சு மாதிரி ஆளனை மறைய விட்டேன்.
கொண்டு வந்து பொன்னாளுக்கு ஏ சாமி எக்கோ
என் தம்பி,
என் கூட பிறந்த என் சாமி
ஏய்யா பேண்ட் கீச்சு போச்சுரே.
என் தம்பி
எக்கா சீம பெருங்காயம் என் கூட பிறந்த என் சாமி
சட்டி போடல
வாடா என் தம்பி,
உன் ஆம்பளைய சிரிச்சு போன சாராயம்
சிரிச்சு போன சாராயம்
அவன் சீரா குடிச்சிருந்தா இந்த சீமையில வாழ்ந்திருப்பான். அவன் சீரா குடிக்காத்தாலே அவன் சிவலோகம் போனானே.
வாங்கிருப்பான்.
சிவலோகம் சிவலோகம் சிவலோகம்.
சிவலோகா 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 போனாரே.
எப்படி அக்கா
என் தம்பி,
என் கத்திரிக்காய் பிஞ்சு நேரம் என் கூட பிறந்த எக்கோ உன் காம்பு ரெண்டு தங்க
என் தம்பி
காம்பு ரெண்டும் காம்பு ரெண்டும்
நிறம், உன் காமத்தை அடக்காம
ஆமா
அடக்காம
உன் புருஷன் கைலாசம் போனானே.
கைலாயம் கைலாயம்.
கைலாசம் எக்கோ
என் தம்பி
நொச்சி குச்சி வெட்டி
வெட்டி வெட்டி
குச்சி வெட்டி
உன் ஆம்பளையானுக்கு நொடிக்காம பாட கட்டி
வெட்டி நொடிக்காம பாட கட்டி
அந்த நொச்சி குச்சி வெந்தாலும் உன் ஆம்பளையா நொழுவு குச்சி போவலியே போவலியே போவலியே.
அந்த நொச்சி குச்சி வெட்டாதோ நொழுவு குத்தி நொழுவு குத்தி போவலைய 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 போவலைய.
போடா, என்னத்திடா
சூப்பரா.
ஏய்,
மன்னவா
நீ அழுது புலந்தாலும் சரியே, அழுது புலம்பினாலும் சரியே.
ஆமா ஆமா, நீ ஐது புலம்பினாலும் சரியே,
ஏய்
ஐது புலம்புனாலும் சரியே, நான் வந்து அம்மாவுக்கு மந்திரி இல்லை, நல்லபடியாக எடுத்து சொல்றேன்.
அம்மா என்ன தேர்த்து சொல்ற?
உங்களுக்கு விடை கொடுக்கறதுக்குங்க ஒரு புத்தி யோசனை சொல்றேன்.
சரி, விடை தாம்பலம் கொடுத்து அனுப்ப சொல்லு.
ஏம்மா ஏம்மா வாயை கொடுத்து சுத்த புண்ணாக்கிற?
ஏங்க என்னதான் சொன்னாலும்
நீ அடி வாங்குறது எனக்கு பொறுக்க மாட்டேது தாயே, அந்த அளவுக்கு அடிக்கிற.
ஏங்க
அப்படியே விடை கொடுத்து அனுப்பு. உங்க ஆம்பளையா திரும்பி வந்தா அவரோட குர்த்தனம் பண்ணு. அவர் வரலன்னு வச்சுக்க, இந்த தாலி அப்படியே படுக்குன்னு பிச்சு அந்த அமீனை வச்சு நல்லா அரைச்சி ஒரு சொம்பு தண்ணியில ஊத்தி நடுத்தெருவில்
வரலன்னா பிச்சு அரைச்சி
ஏன் உப்பு புளியெல்லாம் போட வேணாமா?
ஊத்தி, அவ போற தேவையில்லையே, நடுத்தெருவில் ஊத்தி விட்டு இந்த ஊர் தலைவர் வீட்டுக்கு, டேய் கருவாவில் போட ரசம் வச்சு குடி, இந்த ஊர் தலைவர் வீட்டுக்கு
கருவேப்பிலை கருவேப்பிலை
ம்
வேலைக்கு போனேன்னு வச்சுக்க, அங்க கிடக்கிற குப்பை குளம்லாம் அள்ளி அந்த குப்பையை நிரப்பினா அந்த தலைவரா பார்த்து உனக்கு வவுறு நிரப்பி விட்டு போவாருமா.
பார்த்து உங்க பாப்பா தங்கச்சி இருப்பா கொண்டு போய் விடு.
நீ தப்பா நினைச்சுக்காத.
செண்பகமே
அப்படின்னு எதுக்கு சொல்றேன்னு கேளு.
எதுக்குங்க?
சரி புள்ள வந்து வேலை செய்யுது, அதனால இது வந்து பயஞ்சோறு இருந்தாலும் வகுத்து நேரத்தை அந்த சொன்ன ஒண்ணு வேற மாதிரி நினைக்காத.
செய்யுது.
சரி அது உனக்கு பிடிக்கலையா, நேரா இங்கிருந்து உருந்துருப்பேட்டைக்கு போ.
அப்படியா? ஆ ஆ
நைட்டு 12 மணிக்கு மேல இட்லி கடை வை.
ஆ ஓ, இட்லி கடை.
இட்லி கடை.
நைட்டு 12 மணிக்கு.
ஆமா, பட்டு போடுற வைக்காத.
ஏங்க?
ஒரு கம்யூனிட்டி கூட வந்துட்டு ஒண்ணு இட்லி தின்ன மாட்டான், வரமாட்டான்.
ஓ, இட்லி சாப்பிட வர மாட்டாங்க. ஆ
12 மணிக்கு மேல நீ வச்சினா ராய்கார பூரா டிரைவர் இறங்கி வந்து அப்படியே நீ அவன் நீ சுட்ட இட்லி நிற்கும், அவன் கொண்டு வந்த சட்டி நிற்கும், அப்படியே ஒண்ணு அப்படியே பெஞ்சு எடுத்துருவாங்க.
வச்சா ஆ இட்லிக்கும் சட்டி நிற்கும்.
பெஞ்சு சாப்பிடுவாங்க.
என்னதுடா எண்ணி கேட்குறவன் தம்பி? என்னதான் சொன்னாலும் இந்த புத்தி கட்ட ஆம்பளனுக்கு அறிவே கிடையாது.
மண்டையில என்ன எழுதி வச்சாங்களா?
கறந்த பால் காம்புக்கு ஏறுமா?
யாராதுமா யாராது?
அதனால இந்த ஆம்பளைக்கு புத்தியே இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா சோறு தின்றுந்தானா பொண்டாட்டி சொல்றத கேப்பான்.
போ சொல்லிடுமா?
ஆ
அவன் பிய பேண்டுல திங்கிறான்.
கர்மத்தை. அதனால என்ன சொல்றேன், நீ விலை கொடுத்து அனுப்புமா,
அது
கொடுத்துடலாமா?
குடுமா பாவம் அடி வாங்கி சாவாத மாதிரி எனக்கு ஒன்றும் தாங்கல மனுஷி.
ஏண்டா ஏலே, அது தின்னா சுகர் வராதாண்டா.
மன்னவா, நீ சென்று வாரும் எந்த மன்னா செல்வியா விடையாளித்த சென்று வாரும் எந்த மன்னா செல்வியாலும் விடையளித்தேன்.
நீ தான் தின்னுக்கிறியா?
செல்வியாலும். ஏங்க
கொண்டாட்டி.
என்னடி?
என்னதான் சொன்னாலும் நீங்க போறன்றீங்களா?
ஆ ஆ
போயிட்டு ஒரே பஸ்ல போயிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆ போறேன் போ.
இங்க என்ன கையை சென்றா
ஆமா
ஆ சொல்றி.
வேற ஒண்ணும் இல்ல.
போறீங்களா?
ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க.
ஏமோ ஐயா தேரு இங்க எடுத்தாருன்னா எங்க போய் திரும்ப திரும்பும் பாடமாத்திரி தான் போய் திரும்பும்.
சரி. ஆ எங்கங்க?
ஏ மாலியே மாலியே,
ஏங்க நீங்க போயிட்டு வாங்க.
செல்லோ, நான் போய் வரம் வாங்கி வரேன்.
ஏங்க நீங்க வர வாங்கினாலும் சரி வர வாங்கினாலும் சரி,
ஓ ஆ ஆ ஆ
என்ன வரும்
நீ 10 நிமிஷத்துக்குள்ள வரணும்டா ஆம்பளை.
வரணும்.
ஆ
ஏமோ
நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது, இருக்க முடியாது.
ஐ நான் கேட்டு சொல்லு சொல்லு.
ஆ
நீ மட்டும் செத்து போயிட்டன்னா
ஆ
ஆ
நான் அப்படியே போய் தூக்கு மாட்டிக்குவேன், தூக்கு மாட்டிட்டு தொங்கிடுவேன்.
ஆ இவன் தூக்கு இல்ல, இவன் தூக்க மாட்டேன்னு எவனை தூக்க மாட்டா பாரு.
ஏண்டி சொல்லு சொல்லு மாலியே.
அந்த மாதிரி தூக்கு மாட்டி செத்துருவேன்.
ஏமோ இவன் போனா வரமாட்டான்.
என்ன போடுறோம்? ஆ
ஆ
உன் சொந்த பந்தத்துக்கெல்லாம் இப்பயே சொல்லி அனுப்பிவிடு, தேவை ஓலை எடுத்துட்டு வரட்டும்.
அவனை என்ன தள்ளுறடி?
ஏங்க அந்த பையன் கண்ட போறாங்க.
ஏய் ஏ போயிட்டு ஏ ஏ
நீ போயிட்டு வரியா? போயிட்டு வந்தனியா நீ நானும் உனக்கு புரு காப்பி போட்டு வைக்கிறேங்க.
என்ன கருப்பு
என்னது?
புரு காப்பி.
நீ புளி காப்பி போட்டையே, இவனுக்கு என் புளி காப்பி போட்டு வைக்கிறான்.
ஆ
ஏய்
ஏய் விசாசனி,
போயிட்டு வரீங்களா மன்னவா?
விடை கொடுமா,
வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்.
ஆ வெட்டியோட வரீங்க.
விடையா கொடுக்க மாட்டீங்களா?
வெட்டியாவா?
அந்த விடை பெற்று தான் நடந்தான். விடை பெற்று தான் நடந்தான்.
ஏய்
ஏய்.
வல்லாளமுடிய தங்க நாடிலே.
சைத்தோ.